தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் கடந்த சில நாட்களாக இந்தியா பாகிஸ்தான் இடையே யுத்தங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிற தேவன் இறங்கி வந்து இரு நாட்டுகளுக்கிடையே சமாதானத்தை தேவன் கொடுக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். இதனாலே பாதிக்கப்படுகிற அப்பாவிகளுடைய உயிர்கள், இராணுவ வீரர்களுடைய உயிர்கள் இன்றைய நாளில் போய்விடாதபடிக்கு காக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். எல்லைகளிலே சமாதானம் உண்டாகும்படியாய், விசேஷமாய் பாகிஸ்தானை ஒட்டியுள்ள எல்லைகள் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் இவைகளிலே கர்த்தருடைய காவல் உண்டாயிருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். யுத்தங்களை தூண்டுகிற ஆவிகள் கட்டப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். சமாதானத்தின் ஆவி கட்டவிழ்க்கப்பட்டு தேசங்கள் மீது ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். எல்லா முக்கிய ஸ்தலங்களும் பாதுகாக்கப்படும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். விமான நிலையம் பாதுகாக்கப்படணும். போர் விமானங்களை வைத்திருக்கிற பகுதிகள் பாதுகாக்கப்படணும். எல்லா இடங்களிலும் கர்த்தருடைய காவல் உண்டாகும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிற தேவன் இன்றைய நாள்ல எல்லா இடங்களிலும் நடைபெறுகிற யுத்தங்களை தேவன் ஓய பண்ணும்படியாய் நாம் கருத்தோடு நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, நம்முடைய தேசமானது சமாதானத்தோடு காணப்படும்படியாய், எந்த ஒரு பொருளாதார சிக்கல் வந்து விடாதபடிக்கு, மக்கள் பாதிக்கப்பட்டு விடாதபடிக்கு காக்கப்படும்படியாகவும் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்திய பாகிஸ்தானுக்கு இடையே நடைபெறுகிற யுத்தங்களை நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஐயா, தயவா இறங்குங்க, எங்க தேசம் காக்கப்படட்டும், ஒரு சமாதானமான சூழ்நிலை உண்டாகட்டும். ஆண்டவரே, ராணுவ தளபதிகளுடைய உள்ளங்களிலே பேசுங்க. ஆண்டவரே, இரு நாட்டு தலைவர்களுடைய உள்ளங்களிலே பேசுங்க. ஆண்டவரே, பழி வாங்க வேண்டும் என்கிற எண்ணங்கள், பகையை உண்டாக்குற எண்ணங்கள், ஆண்டவரே, கோபங்களை உண்டாக்குற எண்ணங்கள், தாக்குதல்களை உண்டாக்குற எண்ணங்கள் எல்லாம் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, சமாதானம் இரு தேசத்திலும் கட்டவிழ்க்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தீவிரவாதிகள் எங்களுடைய இந்திய தேசத்தை தொடாதபடிக்கு, உள்ளே நுழைந்து விடாதபடிக்கு காக்கப்படட்டும் ஆண்டவரே. இதனால உயிர் போன ஒவ்வொருவருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிற சுவாமி, சமாதானத்தை தாங்க. எல்லைகளிலே இருக்கிற பகுதிகளிலே இருக்கிற குடும்பங்களை உம்முடைய கரத்துல கொடுக்கிற. பதற்றமான சூழ்நிலைக்குள்ள இருக்கிறாங்க, பயத்தோடு இருக்கிறாங்க. ஆண்டவரே, கர்த்தர் தாமே அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. எங்க தேசங்களிலே சமாதானத்தை தாங்க. பொருளாதார நெருக்கடி வந்து விடக்கூடாதப்பா. யுத்தம் ஆண்டவரே அதிகரித்து விடக்கூடாதப்பா. கர்த்தர் தயவாய் இறங்கி, தயவாய் இறங்கி ஆண்டவரே தேசங்களிலே சமாதானத்தை கொடுத்து ஆண்டவரே ஒவ்வொருடைய உயிர்களும் காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.